எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். மதுரையில் விநாயகர் சதுர்த்தி விழா ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த விழாவில் கூட விஜய் அவர்களை பற்றி தான் பேசுகிறாங்க. இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இவங்க இதை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க? அவர் சொன்ன அந்த அங்கிள்ன்ற வார்த்தை விடவே மாட்டேங்கிறாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் திரு அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கிட்டு இருக்காரு. அதில் நடிகர் ரஞ்சித் அவர்களும் இருக்கார். அவர் தான் விஜய் அவர்களை பற்றி பேசுகிறாரு. அவர் ஓப்பனிங் நல்லா தான் பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, தம்பி விஜய் அவர்கள் வந்து மாநாடு நடத்தினார் மதுரையில், அப்போ அவர் என்ன பேச்சு பேசுகிறாரு அப்படின்னு விஜயை தாக்க ஆரம்பிக்கிறாரு. விஜய் வந்து மிஸ்டர் மோடிஜின்னு சொல்லிட்டாருன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. மோடி வந்து எனக்கு அப்பா மாதிரி, இவர் வந்து மோடிஜின்னு சொல்லும்போது எனக்கு கோபமாக வருது. அறிவு இருக்காடா உனக்கு? உலகமே பார்த்து வியக்கிற பிரதமரை பார்த்து எப்படி நீ வந்து பேர் சொல்லி கூப்பிடுவ, சொடக்கு போட்டு கூப்பிடுவ? அறிவு இருக்கா உனக்கு? ஒரு முதலமைச்சர் எப்படி நீ அங்கிள் கூப்பிடுவ? விஜய் பார்க்கும்போது எனக்கு ஓங்கி குத்தணும் போல இருக்குன்னு சொல்கிறாரு. நம்முடைய பிரதமர் நல்லவர் தான், மாற்று கருத்து இல்லை. அவரை உலகமே பார்த்து வியக்குது, அதில் மாற்று கருத்து எதுவும் கிடையாது. இப்போதைக்கு அவரை விட நல்லா ஆட்சி செய்கிறவங்க யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. இதுக்கு முன்னாடி ஆட்சி செய்தவங்கள விட இவர் நல்ல ஆட்சி தான் கொடுக்குறாரு, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் விஜய் அவர்கள் திரு மோடி அவர்களை என்ன தவறாக பேசினார்? மிஸ்டர் மோடிஜின்னு தானே சொன்னார். அதில் தவறு எங்கே இருக்குது? அவர் மரியாதை கொடுக்காம பேசலையே, சொடுக்கு போட்டு பேசுகிறாருன்னு சொல்கிறாரு. அவர் என்ன சொடுக்கு போட்டு பேசினார்? மிஸ்டர் மோடிஜி நீங்கள் வந்து சிறுபான்மையினருக்கெல்லாம் நீங்கள் துரோகம் பண்ணுறீங்கன்னு சொன்னார். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். நீங்கள் துரோகம் பண்ணலை, சிறுபான்மையினருக்கு நீங்கள் நல்லது தான் பண்ணுறீங்கன்னா அது அந்த கருத்தை எடுத்து முன்வைங்க. அதை விட்டுட்டு மிஸ்டர் மோடிஜின்னு சொல்லிட்டாரு, மோடி அவர்களை மரியாதை இல்லாமல் பேசிட்டாரு அப்படின்னு சொல்கிறீங்களே, பிரதமரை மரியாதை இல்லாமல் பேசிட்டாரு சொல்கிறீங்களே, அப்படி ஒன்றும் அது பெரிய தவறு ஒன்றும் அவர் பேசலையே, அவர் கரெக்டாக தானே பேசுகிறாரு. அடுத்ததாக என்ன சொல்கிறாரு? அறிவு இருக்காடா உனக்கு? முதல்வரை அங்கிள்னு சொல்கிறியா, உனக்கு அறிவு இருக்கா? பிரதமரை சொடக்கு போட்டு பேசுறியா, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்குறாரு. இவருக்கு அறிவு இருக்கா? இவர் அந்த மாதிரி பேசலாமா? விஜயும் ஒரு கட்சியோட தலைவர் இல்லையா? ஒரு கட்சியோட தலைவர் இப்படி தான் பேசுவாங்களா? அதுவும் மேடையில் இப்படி தான் பேசுவாங்களா? மிஸ்டர் மோடிஜின்றதே மரியாதை இல்லைன்னா அறிவு இருக்காடா உனக்குன்னு சொல்கிறது அது எவ்வளோ மரியாதை இல்லாத பேச்சு அது. இதையும் பார்த்துக்கிட்டு அண்ணாமலை அவர்கள் சும்மா தான் இருக்கார். அவர் தான் மேடை நாகரிகத்தை பற்றியெல்லாம் பேசினார். அதே மேடையில் ரஞ்சித் பேசும்போது சும்மா தான் இருக்கார். அவரை வந்து கண்டிக்கவே இல்லை அவர். இவங்க பேசுனா ஒரு நியாயம், அடுத்தவங்க பேசுனா ஒரு நியாயமா? மரியாதையோடு பேசுனதே மரியாதை இல்லைன்னு சொல்கிறீங்க, அறிவு இருக்காடான்னு கேட்குறாரு. அடுத்தது மூஞ்சிலே குத்தணும் போல இருக்குன்றாரு. இப்படி தான் பேசுவாங்களா? ஒரு கட்சியோட தலைவரை இப்படி தான் மூஞ்சிலே குத்தணும் போல இருக்குன்னு சொல்லுவாங்களா? ஓங்கி குத்தணும் போல இருக்குன்னு சொல்கிறாரு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா தான் இருக்கார் அண்ணாமலை. இவர் எப்படி பேசுவார்? இவர்கிட்ட எப்படி நம்ம அவர் வந்து பேசுவார்னு எதிர்பார்க்க முடியும்? அவரே வந்து திரு எடப்பாடி அவர்களை தற்குறின்னு சொன்னவர் தானே. அவரும் விஜய் வந்து நடிகையோடைய இடுப்பை கிள்ளிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னவர் தானே. அதனால் அவர்கிட்ட நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. மேடை நாகரிகம்ன்றது யாருக்குமே கிடையாது. விஜய் கிட்ட இருக்கிற அளவுக்கு வேற யார்கிட்டையுமே மேடை நாகரிகமான பேச்சு கிடையாது.
விஜய் அவர்கள் அந்த மாநாட்டில் எவ்வளவோ பிஜேபி பற்றி பேசினார். தாமரை இலையில தண்ணியே ஒட்டல, தமிழக மக்கள் எப்படி பாஜக கூட ஒட்டுவாங்கன்னு கேட்டார். அதுக்கெல்லாம் பதில் சொல்லலை. சிறுபான்மையினரை ஒன்றிய அரசு தண்டிக்குது, துரோகம் பண்ணுதுன்னு சொன்னார். அதுக்கும் பதில் சொல்லலை. அதையெல்லாம் விட்டுட்டு மிஸ்டர் மோடிஜின்னு அவர் சொன்ன மரியாதையான வார்த்தையை மரியாதை இல்லாமல் பேசுகிறாரு. இன்னும் எப்படி சொல்லுவாங்க? மிஸ்டர்ன்றதே திரு மோடி அவர்களே தானே சொல்கிறாரு. அதை இங்கிலீஷில் சொல்கிறாரு. ஜின்னா அவர்களே தானே, திரு மோடி அவர்களே தான் சொல்கிறாரு. இன்னும் வேறு எப்படி சொல்லுவாங்க? சொடக்கு போட்டு பேசுகிறாருன்னா என்ன சொடக்கு பேசினாரு? திரு மோடிஜி அவர்களே சிறுபான்மையினருக்கு நீங்கள் துரோகம் பண்ணுறீங்கன்னு சொன்னார். அதுக்கு பதிலாக சொல்லுங்கள். அதுக்கு பதிலாக காணோம். தேவையில்லாததுக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு இந்த ரஞ்சித்து. இவர் பட வாய்ப்பு இல்லாமல், சீரியல் வாய்ப்பும் இல்லாமல் பிக் பாஸ்க்கு போனவர் இவர். அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற பிள்ளைங்கள்லாம் இவரை வந்து கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, இவரை வந்து சண்டை போடுவாங்க. இவர்கிட்ட எதுக்குமே பதில் பேச மாட்டார். அப்படியே சும்மா உட்காந்துட்டு இருப்பார். தங்கங்களா செல்லங்களான்னு வேறு அவங்கள கொஞ்சுவார். அப்படி இருந்த ரஞ்சித்துக்கு இன்றைக்கி கோபம் வந்துடுச்சாம். கோபம் வரும். விஜய் பார்த்தா எல்லாருக்குமே கோபம் தான் வரும். ஏன்னா அவருக்கு அவ்வளோ மக்கள் செல்வாக்கு இருக்குது. அதை பார்த்து எல்லாருக்கும் கோபம் வரதான் செய்யும். அடுத்தது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து உச்சத்தில் இருக்கும்போதே அரசியலுக்கு வந்துட்டேன், பிழைப்புக்காக நான் அரசியல் வரலன்னு விஜய் சொல்கிறாரு. அவர் யாரையும் சொல்கிறாரு? யார் பிழைப்புக்காக அரசியலுக்கு வந்திருக்காங்க? திரு எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொல்கிறாரா, இல்லை செல்வி ஜெயலலிதா அவர்களை பற்றி சொல்கிறாரா, இல்லை கேப்டன் அவர்களை பற்றி சொல்கிறாரான்னு கேள்வி கேட்டுட்டு அவரே பதிலும் சொல்கிறாரு. அவர் கமலை பற்றி தான் சொல்லியிருப்பார். கமல் தான் பிழைப்புக்காக அரசியலுக்கு வந்திருக்காரு. நேரடியாக சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி மறைமுகமாக சொல்கிறாருன்னு ரஞ்சித் சொல்கிறாரு. விஜய் எதுக்காக வெக்கப்படணும்? எது பேசுறதா இருந்தாலும் அவர் நேரடியாக பேசுவார். பிரதமர்கிட்டே நேரடியாக கேள்வி கேட்குறாரு, முதல்வர்கிட்டே நேரடியாக கேள்வி கேட்கும்போது கமல் மாதிரி ஆளுங்களை பற்றி அவர் எதுக்காக வெக்கப்படணும்? கமல் தான் வெக்கப்படணும். ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக அவருடைய தன்மானத்தை விட்டு அந்த கட்சியில் வந்து சேர்ந்திருக்காரு இல்லையா? அவரை பார்த்து யாரும் வெக்கப்பட தேவையில்லை. கமல் தான் மற்றவங்கள பார்த்து வெக்கப்படணும். அதனால் அவர் பேசணுன்னா தைரியமாக கமலை பற்றி நேரடியாக பேசுவார். அவர் சொல்கிறது யாரையும் சொல்லியிருப்பாருன்னா ரஞ்சித் மாதிரி ஆளுங்களை தான் சொல்லியிருப்பார். பட வாய்ப்பு போன உடனே கட்சியில் சேர்ந்துக்கிட்டு கட்சி வேலையை பார்க்காம இந்த மாதிரி திட்டிக்கிட்டு இருக்காங்களே, அடுத்தவங்கள மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்களே, இவரை மாதிரி ஆளுங்களை பார்த்து தான் விஜய் சொல்லியிருப்பார். அது இவருக்கு தோணலையா? கமல் கிட்ட போயிட்டார் இவர். விநாயகர் சதுர்த்தி விழாவில் விநாயகரை பற்றி பேசணும், பண்டிகையை பற்றி பேசணும், அதை எப்படி கொண்டாடுறாங்க, அந்த பண்டிகை எப்படி வந்தது, அதை பற்றியெல்லாம் பேசாமல் மறுபடியும் மறுபடியும் விஜய் பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, திரு சீமான் கூட விஜய் பற்றி தான் பேசுகிறாரு. அவருக்கு மரங்கள் மாநாடு ஒன்று நடத்தினார். அந்த மாநாட்டில் கூட விஜய் பற்றி பேசுகிறாரு. காட்டுக்குள்ளே புலி வந்தோடனே அணிலெல்லாம் காணாமல் போச்சுன்னு சொல்கிறாரு. அவங்க காணாமல் போகணுன்னு தான் இவங்கெல்லாம் ஆசைப்பட்றாங்க. ஆனால் அவங்க காணாமல் போக மாட்டாங்க, அவங்க இருப்பாங்க. அதனால் அவங்க காணாமல் போயிடுவாங்கன்னுலாம் எதிர்பார்க்காதீங்க.
திமுக காரங்க கூட விஜய் பற்றி பேசுறதை விட்டுட்டாங்க. இப்போது சீமான் அவர்களும் அண்ட் பிஜேபி கட்சியும் தான் விஜய் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளோ நாளைக்கு பேசுகிறாங்கன்னு பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.